யார் வந்தாலும் நன்மை செய்ய போகிறதில்ல. இந்த ஊரே கெட்டு போய் கிடக்குது.
நாங்கள் ஜெயலலிதா கட்சிக்கு தான் நாங்கள் போடுவோம். ஜெயலலிதா அம்மாக்கு தான், அதே தான் எங்களுக்கு ஓட்டு.
அவங்களுக்கு வந்து மேலிடத்துல ஆதரவு இருந்ததுன்னா அவங்களுக்கு போடுறதுக்கு ஒரு இது தகுதி இருக்குது. இப்போ போய் ஜெயிச்சு எதுவும் அவங்க செய்ய போகிறதில்ல. ஓட்டு தான் செதறி போயிடும்.
5-6 வாட்டி பதவியில் இருந்தேன்.
இடைத்தேர்தலில் வந்து இப்போ வந்து நம்ம 3 அணியாக இருக்குது, கண்டிஷனாக இருக்குது. எதில் போடணுன்னு நாங்களே ரொம்ப இதாக இருக்கிறோம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து எம்ஜிஆர் கட்சி தான். இப்போ வந்து புதுசாக கொஞ்சம் வயசு பிள்ளை தீவா இருக்குல்ல, அதுக்கு தான்.
இந்த வாட்டி போட்டால் ஸ்டாலினுக்கு தான் போடணும். நான் அம்மாவுக்கு தான் போடுவேன். இப்போ அம்மா இல்லை, அதனால் தீபாவுக்கு போடுவேன் கண்டிப்பாக.
நான் ஓபிஎஸ்க்கு போடுவோங்க.
நாங்கள் போடுறது பன்னீர்செல்வத்துக்கு தான், அதுதான் நாங்கள் போடுவோம். இப்போ போய் வந்ததுக்கு தேர்தல் முடிஞ்ச பிறகு வா, அடுத்த இது மாதிரி 2 மாதம் கழிச்சு வா, 3 மாதம் கழிச்சு வான்றாங்க. அப்போ நம்ம என்னத்துக்கு பண்ணுறது சொல்லுங்கள்? பன்னீர்செல்வம்.
இப்போ dmk தான் நேற்று வந்து அவர் ஒருத்தர் வந்து இது பண்ணியிருக்கிறாரு, ஆரம்பிச்சுக்கிட்டு பண்ணிக்கிறாரு. நேற்று வந்து ஒரு விஜயகாந்த் இதில் வந்து அவர் ஒருத்தர் நேற்று இது பண்ணியிருக்கிறாரு.
இப்போ நடக்கிற ஆட்சியே சரியில்லை, அதனால் ஒரு மாற்றம் வேணும். அதனால் வந்து திமுக தான் ஓட்டு போடுவோம்.
சரி, அவரும் கொஞ்சம் ஆட்சியில் குந்தனாரு, அவரு கொஞ்சம் நல்ல பேர் இது, அதனால போடுவேன்.
பழைய ஆள் யாரோ அவங்க தான் போடுவாங்க.
அவர் வீட்டான வந்து அம்மா தயாள் அம்மா கிட்ட சோறு துண்ணு சாப்பிட்டு வயிற்றுருக்கு, அதனால் அங்கே தான் சாப்பிடுவேன்.
எதுக்குன்னு பணம் தராங்க? புருஷன் செத்து போய் தானே பணம் தராங்க. வாடகைக்கு வீடு இருந்தால் சொந்த வீடுக்குதுன்னு என்ன அர்த்தம்? சொந்த வீடுக்குது பணம் நிறுத்திட்டேன்னா 5 மாதம் துட்டே வரல.
போன 5 வருஷம் ஜெயலலிதா இருந்தாங்க, என்ன செஞ்சாங்க? எதுவும் செய்யல.
இப்போ பட்ஜெட்லாம் தாக்கல் பண்ணிருக்காங்க.
பட்ஜெட் என்ன கொடுத்துருக்காங்க? எந்த விளக்கம் ஒன்றுமே கிடையாது. என்ன செஞ்சிருக்காங்க பட்ஜெட்டை சொல்லுங்க? மக்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க? மக்களுக்கு ஒரு 6 வருஷமா ரேஷன் பொருள் எந்த பொருளும் ஒழுங்காக கிடைக்கல.
அந்தந்த காலகட்டத்தில் இந்த R.K நகர் பகுதியில் ஒரு ஒரு எம்எல்ஏ ஒரு ஒரு இதாக இருந்தாங்க, நல்லா இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்தாங்க, அம்மா நல்லா தான் வச்சுருந்தாங்க இந்த இடத்துல.
எல்லாரையும் பார்த்துக்கிட வேண்டியதான், போடுறதுக்கு போட்டுக்கிட வேண்டியதான்.
நான் சூரியன் தான் போடுவேன்.
திமுக வேட்பாளர் வந்து இந்த ஏரியாவிலே பிறந்த இந்த ஏரியாவில் வளர்ந்தவர். அவங்க அம்மா ஏற்கனவே எம்சிஆர் வர இருந்திருக்காங்க. அவங்க குடும்பமே திமுக தான் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்.
என்ன பண்றாங்க வந்து 5 வருஷம் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல.
ஆனால் திமுக காரங்க சரியில்லை. இங்கே உள்ளவங்க எல்லாம் ஏன்னு கேட்டால் அடிமட்ட தொண்டர்களை மதிக்க மாட்டேன்றாங்க. அவங்கவுங்க பதவிக்காகவும் இதுக்காக அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் பரம்பரை பரம்பரையாக திமுக ஓட்டு சாவடிக்கு போனாலே அந்த திமுக உதயசூரியன் சின்னம் எங்கே இருக்கோ அதை தான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி போட்டு போடுவோம்.
நான் வந்து ஏடிஎம் இருந்தேன், இல்லைன்னு சொல்ல, நான் ஏடிஎம் இருந்து யாருக்கும் போடுற மாதிரி இல்லை இந்த வட்டம்.
நான் திமுக தான் போடுவேன்.
எதனால போடுவேன்னு கேட்குறியா?
அவர் வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இவ்வளோ காலம் கொஞ்சம் நல்லா இருந்தது. அம்மா போனதுக்கப்புறம் அவர் நல்லா இது பண்ணியிருந்தார்.
ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணாங்க.
அவங்க ஜெயிச்சு என்ன பண்ண போறாங்க?
தீபா மாறி மாறி வராங்க. இன்னைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாங்க, நேற்று ஒரு பேச்சு பேசுகிறாங்க. ஆனால் அவங்க வர வாய்ப்பே கிடையாது.
ஓபிஎஸ்க்கு ஓபிஎஸ் தான் முக்கால்வாசி கொடுக்கணும். ஆனால் எனக்கு என்னமோ இப்போ அம்மா மாதிரி அவ வர்றாங்களே, அம்மா மாதிரி வருவாங்கன்னு ஒரு நினப்பில் கொடுக்குறேன்.
ஓட்டா என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி போடுவேன்.
எதுக்காகனாக்கா என்ன பண்ணுறாங்க நாட்டுக்கு? ஒன்றுமே பண்ணல. ஏன்னா மாற்றங்களா அவங்க வந்தால் நல்லாயிருக்கும்.
இப்போதான் 3 பிரிஞ்சிச்சுல்ல அது.
அப்புறம் எப்படி நம்பிக்கை வரும்?
அவங்க ஆட்சியில் 2011 வந்து எல்லாமே கொடுத்தாங்க, சொன்னது செய்தாங்க.
சொல்லுங்க, எதுக்கு ஓட்டு அம்மாவுக்கு தான் போடுறோம்.
என்ன பண்றாங்க வந்து 5 வருஷம் என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணல.
மக்கள் செல்வாக்கு திமுகவுக்கு தான் இந்த இடத்துல இருக்கு. கொலைகார கும்பலுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்கன்னு இந்த ஏரியா ஃபுல்லாக பேசிட்டு இருக்காங்க. நாங்கள்
இப்போ மற்ற கட்சிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, பிஜேபி, தேமுதிக,
ஆமாம், அவங்க எல்லாம் அட்ரஸே தெரியாமல் போயிடுவாங்க இந்த தேர்தலோடு. ஆமாம்,
இதே திமுக ஆட்சியில் ஏவா வேலை இருந்தப்போ எல்லா பொருளும் ஃப்ரீயாக கிடைச்சிது.
எங்கள் பரம்பரை ஓட்டு dmk தான்.
நோட்டாக்கு தான் போட போகிறேன்.
ஏன் என்ன
என்னன்னா இப்போ நான் ஏடிஎம் தான் போடுவேன். மூணாக பிரிஞ்சதுனால எங்களுக்கே ஒரு குழப்பமா இருக்குது.
வாரிசு எல்லாம் வந்தாலும் புதுசாக அதெல்லாம் வராது. நாங்கெல்லாம் ஒரே இது ஒரே எண்ணம் தான் எங்களுக்கெல்லாம்.
அலை வீசுங்க, அலைலாம் வீசாது, இனிமேல் திமுக தான் வீசும்.
இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா செத்து போச்சு இல்லை, அது அதோட வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து வாசனை பண்ணி தான் ஓட்டு போடணும்.
ஆளு கட்சி 3 விதமாக பிரிஞ்சுட்டாங்க. யாருக்கு போடுறதுக்கு விவரம் கிடையாது. நான் எப்போ திமுக தான். 14 வயசுல 18 வயசுலேருந்தே திமுக தான் போட்டு வரேன்.
மற்ற அரசியல் கட்சியோட எங்கள் திமுக கட்சி நல்லா இருக்கும். அந்த
நாங்கள் இப்போ dmk தான் ஓட்டு போட்டிருந்தோம் ஃபஸ்ட்டு. இப்போ எப்படி யாருக்கு யாருக்கு என்ன போடுறது என்ன போடுறது தெரியல.
நம்ம அந்த 4 அந்த மார்க்கெட்டு மொத்தம் லிஸ்ட்டு என்கிட்ட வந்துடுச்சு. ஓட் லிஸ்ட்டு எல்லாம் கேண்டிடேட்ஸ் எல்லாம் பண்ணியாச்சு. யார் எப்படி நம்ம சொல்ல முடியாது. நாளாக பிரிஞ்சு போயிருக்கு. அதனால் வந்து எந்த பக்கம் யார் எப்படி இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ போன எலெக்ஷனில் வந்து அம்மா வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்காம நின்று சுயிச்சா ஜெயித்தாங்க. யாருக்கும் லஞ்சம் கொடுக்காம அவங்க ஜெயித்தாங்க. இந்த வாட்டி வந்து அவங்கவுங்க காசு கொடுக்குற மாதிரி பேச்சுவார்த்தை அடிப்படுது.
அவர் ஓபிஎஸ் கூட அந்த அம்மா சேர்லையே தனித்து நிற்கிறதுனால அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. ஆர்கே நகரில் அவ்வளோவா வாய்ப்பு தரமாட்டாங்க.
ஆள் கொஞ்சம் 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 போட வேண்டியதுதான். 3 பிரியா ஒரே கட்சியில் 3 பிரியா தான்.
dmk நிற்க வைக்கிறாங்க. admk பன்னீர்செல்வம் அவர் மதுசூதன் நிற்கிறாரு. அப்புறம் தீபாம்மா நிற்கிறாங்க. சசிகலா அவங்க வந்து அவர் டிடிபி தினகரன் அவர் நிற்கிறாரு. இதில் நடுவில் வேற அவர் விஜயகாந்த் வேற தேமுதிக அவர் வேற நிற்கிறாரு. இது வந்து இந்த மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடுவாங்க என்ன செய்வாங்கன்னு அவங்களே வந்து மண்டையை பிச்சுக்கிறாங்க.
அதெல்லாம் சொல்லலாமா சீக்ரெட் இல்லையா?
80 நாள் அந்த அம்மா படுத்தா படுக்கையாக இருந்தாங்க. அதை பற்றி ஒன்றும் பதிலே சொல்லலை. அப்போ ஓபிஎஸ் கூட தானே இருந்தார் இல்லையா?
சரி, அம்மா இறந்ததுனால இவங்க நல்லது யாருக்கு வட சென்னையில் எங்களுக்கு நல்லது செய்வாங்களா, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலான்னுட்டு.
இப்போ எங்கள் தலைவர் வந்து அதாவது கலைஞர் கட்சி தான். நான் 2 நாள் உடம்பு சரியில்லைன்னா 3 நாள் டிவியில் பேட்டி கொடுத்துட்றாரு.
இது என்னன்னா பொதுமக்கள் வந்து இதனால் வந்து யார் பக்கம் போகிறது யார் ஓட்டு போடணும்னு தெரியாமல் மூச்சுன்னு இருக்காங்க.
சரி, ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம். அம்மா போனதுனால அந்த அனுதாபத்தில் இவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம். வட சென்னையில் கொடுத்து பார்த்தா நமக்கு நன்மையை செய்தால் அடுத்த வாய்ப்பு அவருக்கே தான் ஓட்டு.
இந்த தொகுதி ஆர்கே நகர் தொகுதி ஒரு கலவரம் இருக்குது. யார் யாருக்கு ஓட்டு போடணும்னு ஒன்றும் புரியல. யார் காசு கொடுத்தாலும் வாங்கிக்க போகிறாங்க. யாருக்கு போடணும்னு அவங்க தீர்மானிக்கணும்.
அடுத்தது ஆட்சியை பொறுத்து அவங்க என்ன செய்ய முடியுமா?
பொதுமக்களுக்கு என்ன சேவை செய்ய இளைஞர்களுக்கு தெரியும். ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணாங்க, அது நியாயமான இதுதான்.
இந்த அம்மா வந்து அவங்க தான் பண்ணிட்டாங்க அப்படின்னு அப்போ சொல்லியிருக்கலாம், சொல்லலை.
இந்த வாட்டி செலவு பண்ணால் தான் ஜெயிக்க முடியும். ஒரு பொதுமக்களாக நான் பேசுகிறேன். அம்மா உள்ளேருந்து வெளியே வந்தாங்க ஜாமீனில். அம்மா வந்து யாருக்கும் காசு கொடுக்காம நின்று ஜெயிச்சாங்க.
அம்மாக்கு அம்மா
எங்களுக்கு யார் நல்லா செய்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
ஒன்றுமே தெரியாத இளைஞர் அணிக்கு போட்டு அவங்க என்ன செய்வாங்க ஏது செய்வாங்கன்னு நமக்கு என்ன தெரியும்?
அம்மாவுடைய சொந்தக்காரர்ல அவங்க, அதனால அவங்களுக்கு போடுவோம் நாங்கள்.
இருந்தாலும் படித்தவங்களுக்கு ஒரு பகுதி ரெண்டு பகுதி தெரியும். ஆட்சி ஆள்றதுக்கு அவங்களுக்கு திறமை இருக்குமா? இவ்வளோ
ஜெயலலிதாவுக்கு போட்டோம்,
தினகரனுக்கு போடலான்னு இருக்கிறோம், ஒரு வாய்ப்பு தரலான்னுட்டு.
திமுக போடுவோம்.
பன்னீர்செல்வத்தும்.
நாங்கள் யாரையும் தேர்ந்தெடுக்க மாட்டோம்பா.
திமுக
dmk தான் போடுவோம்.
அப்போ இருந்து திமுக தான்.
எஸ் வெப் டிவி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.